ஆராதனை நடைபெற்றது. அந்த காட்சிகளை காணலாம்.
கதிர்வேலவனே உமையாள் மைந்தா.
वीर एव
तिग्मजं हस्य मील्हुषाः
सर्वं
मरिमृच्यन्ते दिवे दिवे
बोधत्यन्नाहरेभ्यां कुमारः देव्या।
अच्छानहूत उदरम्।
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, பற்றிலே உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றிலே உள்ளமதில் உன்னடி. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, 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 வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே. வேலன் வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நீலகண்டல் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டல் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, திருத குலத்தை அழித்த திருமலன் முருகன் நிருத குலத்தை அழித்த நிர்மலன். ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே என்று தினம், நெஞ்சமதில் வஞ்சமென்று நின்மலனே என்று தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன்.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, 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 மனமே.
துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம்.
நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும்.
நிஷ்டையும்
ரகண பவச ர ர ர ர ர ர ரிகண பவச ரி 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 விணபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரன வசரஹண வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியோவும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் அணிமொழியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச்சவாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு திண்முய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி போன்ற நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மாறும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவள் முந்து என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேசம் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றெண்ணும் என் தலை வைத்தும் இணையடி காக்க என் உயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் மரணம் அழகுவில் காக்க கொடி புனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசியவாய் தன்னை பெருவேல் காக்க, முப்பத்திருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, இளங்கழுத்தை இனியவில் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிள முனை மார்த்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆட்பொறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, படைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவேல் சரஸ்வதி.
மதுரை செல்லூரில் 6 மாதத்திற்கும் மேலாக குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக புகார் தெரிவித்து அப்பகுதி மக்கள்